Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இன்னைக்கு எந்த டாபிக் பற்றி பார்க்க போறோம்னா, அரசு பள்ளி மாணவர்கள் கண்டிப்பாக வந்து எப்படி பாஸ் பண்ணணும், புரியுதா? ஏன்னா வந்து நம்ம எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் வந்து நிறையா மோட்டிவேஷன், கெரியர் கைடன்ஸ் எல்லாமே போகும்போது ஒரு சில கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்க்கும்போது நிறைய ஹெச்எம்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, சார் கொரோனாக்கு அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்க வர்றதே அதிகமாக கம்மியாயிருச்சு. ஏன்னா கொரோனா நேரத்தில் வந்து அந்த மாணவர்கள் வந்து ஒரு கொத்த நாள் நிமிந்தால் சின்ன சின்ன வேலைக்கு போய் வந்து சம்பாதிக்க பழகினவங்க இப்போ வந்து ப்ளஸ் டூக்கே வந்து அவங்க ஸ்கூலிங்க்கு வர்றதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா வந்து நம்ம தேடி தேடி போய் வந்து அவனை ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு இருக்கு, அப்படின்னு வந்தாலும் அவங்க நிறைய வரமாட்டாங்க. ஏன்னா எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம தயார் செய்யறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நிறைய ஹெச்எம் சொல்றாங்க. இது மாணவர் பாயிண்ட் ஆஃப் வியூல. இதே இது மாணவிகள் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னா, இந்த பெரும்பாலும் கிராமத்துல வந்து பன்னெண்டுக்கு மேல வந்து அதிகமான பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க வந்து பன்னெண்டுக்கு மேலலாம் பொம்பளை பிள்ளை படிக்க வேணாம், பன்னெண்டே வந்து ஒரு பெரிய படிப்புன்னு இன்னும் ஒரு சில கிராமத்துல இருக்கு. ஸோ அதனால வந்து அந்த மாணவிகளுக்கு தெரியுது நம்ம வந்து இதுக்கு மேல வந்து நம்மளை படிக்க வைக்க போறது இல்லை. ஸோ அதனால வந்து அவங்ககிட்ட இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ இதே இது வந்து சிட்டியில வந்து இப்போ நீங்க சிபிஎஸ்சியோ மெட்ரிகுலேஷனோ அவங்க வந்து லட்சக்கணக்கில் ஃபீஸ் கட்டுறாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுமே வந்து அவங்களுடைய டார்கெட் இருக்கிறதுனால எப்படியாவது வந்து அவங்கள படிக்க வச்சிடுறாங்க. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூலை பொறுத்தவரை வந்து ஸ்டூடெண்ட்ஸ் முதல்ல வந்து ஸ்கூலுக்கு வர்றதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து வர்றாங்க. ஆனா இப்போ இருக்கிற சவால் என்னன்னா, இருக்க போற பத்து நாள் போக வந்து எக்ஸாம் ஒரு பதினஞ்சு நாள் வச்சுக்கோங்க. மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி வரை வந்து அவங்க வந்து எப்படியாவது வந்து ஒன்லி வந்து அவங்க நாட்டை வந்து படிப்புல தான் இருக்கணும். ஸோ நம்ம இதுவரை வந்து நிறைய வீடியோஸ் வந்து how to score the high mark, how to overcome the exam fear, இந்த மாதிரி வந்து ஒன்லி வந்து அபோவ் ஆவரேஜுக்கு தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். பட் எல்லா ஸ்கூல் அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூல் சைடில் விசிட் பண்ணி கிராமத்துலலாம் விசிட் பண்ணும்போது தான் தெரியுது, முதல்ல வந்து அவங்க பாஸ் பண்றதே வந்து ஒரு ரொம்ப சேலஞ்சா இருக்கு. ஏன்னா ஸோ மெயினாக வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் ஹெச்எம்ஸ் கிட்ட பேசும்போது, சார் உங்களை வந்து எக்ஸாம் வர வைக்கிறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், இது வந்துட்டு அவங்க பாஸும் பண்ணணும், ஸோ இது ஒரு பெரிய வந்து எங்களுக்கு ஒரு ப்ரெஷராக இருக்குன்னு. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, எல்லா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க எல்லாருமே வந்து முதல்ல வந்து எக்ஸாமுக்கு வந்து நீங்க போங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்க எட்டாவது பத்தாவதுன்னு சொல்லி படிச்சு அந்த அவ்வளவுதான் படிச்சிருப்பாங்க அதிகபட்சம். ஆனா வந்து வருங்காலத்துல வந்து படிப்பு ஒண்ணுதான் கை கொடுக்கும். நீங்க வந்து இன்னைக்கு வந்து நீங்க சம்பாதிக்க போயிட்டு வந்து இதுதான் வந்து எனக்கு நிரந்தர சம்பாத்தியம், நான் வாழ்க்கையில முன்னேறிடுவேன்னு இந்த மாதிரி மாணவர்கள் நினைச்சீங்கன்னா அது தவறானது. என்ன இருந்தாலும் வந்து நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில வந்து உங்க குடும்பத்தை நிர்ணயிக்க போறது உங்களுடைய கல்வி தான் நிர்ணயிக்கும். ஸோ அதனால வந்து வருங்காலத்துல வந்து மினிமம் ஒரு டிகிரி இல்லாம வந்து எதுவுமே நடக்காது. ஒரு காலத்துல வந்து அஞ்சாவது படிச்சிருந்தா போதும்னு உங்க தாத்தா பாட்டி காலத்துல இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எட்டாவது தான் பெரிய படிப்பா இருந்தது. உங்க அம்மா அப்பா இருக்கும்போது டென்த்து தான் ஒரு பெரிய படிப்பா இருந்தது. ஆனா இனி வருங்காலத்துல வந்து மினிமம் ஒரு டிகிரி தான் வந்து ஆயிரும். அதனால வந்து எல்லாருமே வந்து டிகிரி படிக்கணும். அதுக்கு மெயினா என்ன செய்யணும், பிளஸ் டூல அட்லீஸ்ட் பாஸ் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற சார், நான் வந்து என்னால் வந்து பாஸ் பண்றது கஷ்டம் சார், நான் வந்து எக்ஸாம்க்கே நான் போக வேணாம்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி இருக்கிறவங்க நான் என்ன சொல்றேன்னா, நேரா வந்து உங்க டீச்சரை போய் சந்திங்க. ஏன்னா உங்க டீச்சர்ஸ் இருக்கிறவங்க கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மெட்ரிகுலேஷன் எய்டட் எல்லாத்துக்கும் இது பொருந்தும். நீங்க மெயினா போய் வந்து உங்க டீச்சரை போய் சந்திங்க. ஏன்னா உங்க டீச்சர்ஸ் வந்து அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்க டீச்சருக்கு தெரியும் இந்த பையனை வந்து பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின் சொன்னா போதும்னு. ஏன்னா இப்போ நீங்களே வந்து அதிகமாக ஸ்கூலுக்கு வராமல் இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எதிர் நோக்கி இருக்கிற மாணவர்கள், நீங்க வந்து உங்க எந்த சப்ஜெக்ட் இருக்கோ அந்த சப்ஜெக்டோட டீச்சரை போய் நேரில் போய் சந்திச்சு, மேடம் நான் எப்படியாவது வந்து சார் நான் எப்படியாவது நான் பாஸ் ஆகணும், எனக்கு ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி உங்களுடைய டீச்சரை அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க கண்டிப்பா வந்து அட்லீஸ்ட் வந்து உங்களுக்கு பாஸ் பண்றதுக்கான யுக்தி சொல்லி கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த இந்த கொஸ்டின் வந்து கண்டிப்பா வரும்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து உங்க டீச்சர்ஸை போய் பாருங்க. உங்க டீச்சர்ஸை போய் பார்த்து என்னென்ன முக்கியமான கொஸ்டின்ஸ் சொல்லி கேளுங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்களே, ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து அதிகமாக ஸ்கூலுக்கு போகாம கொஞ்சம் கொஞ்சம் ஆஃப் அண்ட் ஆன் ஆஃபாக ஸ்கூலுக்கு போனவங்க, உங்க ஸ்கூல்ல நல்லா படிச்சிருக்கிற ஃப்ரெண்டு கிட்ட அப்பா எனக்கு முக்கியமா வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்லயும் வந்து ஒரு பத்து பத்து கொஸ்டின் சொல்லி கொடுப்பா, ஒரு பத்து கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் சொல்லி கொடுப்பானா எந்த ஒரு மாணவனோ மாணவிகளும் சொல்லி கொடுப்பாங்க. இப்போ வந்து நீங்க வந்து குரூப், ஏன்னா மார்ச் மூணாவது எக்ஸாம் ஆரம்பிக்குது. இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல் பொறுத்தவரை வந்து என்ன நினைப்பாங்கன்னா, ஹால் டிக்கெட் தான் வந்து பதினேழாம் தேதி வந்துருச்சு, இனிமே வந்து நான் ஸ்கூலுக்கு போகணுமா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்க கண்டிப்பா வந்து ஸ்கூல் போயே ஆகணும். ஏன்னா இத்தனை நாள் வந்து நீங்க எப்படி இருந்தீங்க தெரியல, இருக்க போற வந்து ஒரு பதினஞ்சு நாள்ல வந்து உங்களுடைய நண்பரை சந்திச்சு, எப்பா எனக்கு முக்கியமான கொஸ்டின் மட்டும் சொல்லி கொடு, நான் பாஸ் பண்ணணும், அதனால வந்து நீங்க தான் வந்து கேட்கணும். நீங்க வந்து ஒரு கெத்தா வந்து எங்க டீச்சர் வந்து எனக்கு சொல்லி அப்படிலாம் நீங்க நினைக்க கூடாது. ஏன்னா நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம தான் பாஸ் பண்ணணும். அதனால வந்து நம்ம தான் வந்து டீச்சர்கிட்ட போய் வந்து அந்த டீச்சர்கிட்டக்கும் உங்களுக்கும் என்ன முரண்பாடு இருந்தாலும் கொஞ்சம் பணிவா போய், டீச்சர் நான் எப்படியா +2 பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், முக்கியமான கொஸ்டின் கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க டீச்சர் சொன்னா எல்லா டீச்சர் வந்து உங்களுக்கு கண்டிப்பா சொல்லிக் கொடுப்பாங்க. அதே மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அதனால வந்து கண்டிப்பா வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மாணவர்கள் கண்டிப்பா வந்து உங்களுடைய டீச்சர் அண்ட் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை அப்ரோச் பண்ணி அட்லீஸ்ட் வந்து நீங்க பாஸ் பண்றதுக்கான முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நீங்க பாஸ் பண்ணிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு காலேஜில் வந்து குரூப் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து உங்க வாழ்க்கை மாறிடும். நிறைய பேர் வந்து என்னுடைய கணிப்பு பிரகாரம் வந்து ஸ்கூலுக்கே வர்றதில்ல, அந்த மாதிரி இருக்கவங்க இன்னும் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. லாஸ்ட் மினிட்ல வந்து முக்கியமான கொஸ்டின் மட்டும் படிச்சு நீங்க பாஸ் பண்ணலாம். ஸோ அதனால எல்லாருமே வந்து எத்தனை பேர் வந்து +2க்கு ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அவங்க எல்லாருமே வந்து +2 எக்ஸாமினேஷன் எழுதணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரணும். அதுக்கு வந்து ஒவ்வொரு மாணவனும் நினைக்கணும். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற பெற்றோர்கள் வந்து மேபி உங்க குடும்ப சூழ்நிலைக்காக வந்து உங்க குழந்தைகளை வேலைக்கு அனுப்பியிருக்கலாம். அந்த வேலைக்கு அனுப்புனதை வந்து அவனோட எதிர்காலம் வந்து கல்வி ஒண்ணுதான் நிர்ணயிக்கும் சொல்லி வந்து அவனை கொஞ்சம் வந்து படிக்க சொல்லுங்க. அதே மாதிரி வந்து பெண் பிள்ளைகளை பொறுத்தவரை வீட்டில் வந்து அதிக ஸ்கூல்லையும் நீங்க படிச்சு வீட்லையும் வந்து உங்களுக்கு நிறையா வந்து ஒர்க் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெற்றோர்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் மட்டும் உங்களுடைய குழந்தைகளை வந்து அவங்க வாழ்க்கையை நிர்ணயிக்க போற படிப்பு தான் சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் வேலைகள் கொடுக்காதீங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் எல்லாருமே வந்து சாதிக்க பிறந்தவங்க தான். அதுக்கு வந்து நீங்க வந்து தடைக்கல்லா இருக்கக்கூடாது. அவங்கள வந்து படிக்கிறதுக்கு வேற எதுவுமே அதிகமான வேலைகள் கொடுக்காம கொஞ்சம் வேலைகள் நீங்களும் இது வாங்கிக்கிட்டு அவங்கள வந்து முழுசா படிக்கிறதுக்காக மட்டும் அனுமதிக்குமாறு ரொம்ப தாழ்மையுடன் வந்து பெற்றோர்கிட்ட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற டீச்சர்ஸ் வந்து வாலண்டரியா வந்து எந்தெந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாஸ் ஆக இல்லையோ அவங்களெல்லாம் கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுத்து கண்டிப்பா வந்து அவனை பாஸ் பண்றதுக்கான எல்லாமே முயற்சி எடுப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ், டீச்சர்ஸ் எல்லாத்தோட குரூப்புக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே இந்த வருஷம் பன்னெண்டாவது பொது தேர்வுல வந்து நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று தமிழ்நாட்டு வரலாற்றிலே நூறு சதவீதம் தேர்ச்சின்னு சொல்லி ஒரு சந்தோஷமான செய்தி வரணும். பாய்.